திரு அக்னீஸ்வரன், நிறைவு கருத்து. இப்போ இன்னைக்கு 2 பேர் சந்திப்பு, இதுக்கு பிறகு வந்து அவர் எடுக்கிற முடிவு தான் எல்லாமே அப்படின்னு பாஜக சொல்லிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? அது திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய முடிவு தான் இறுதி முடிவு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருமா?
அரசியலில் எந்த உத்தரவாதம் எந்த கட்சியிலும் இல்லை. நீங்க 2026 திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லோரும் ஒற்றுமையுடன்
ம் ம்
நம்ம களத்தில் நிற்கணும் அப்படிங்கிறதா தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பு.
சரி. ம் இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு அமித்ஷா சொல்லக்கூடும். ஆனால் நீங்கள் தான் அது வேணான்னு தானே சொல்கிறீங்க.
எல்லாம் இல்லை இல்லை, அது காலங்கள் ஒவ்வொரு நேரத்துலையும் அது வந்து இது பண்ணாகும் சார். ஒவ்வொரு தடவையும் நம்ம இது சொல்லிகிட்டே இருக்க முடியாது.
சரி சரி.
இன்னொரு விஷயம், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இதில் பிரிந்து சென்றவர்களையெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி 2024 பிரிந்து சென்றவர்களெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரும்ப வர வைக்க வேண்டும்.
ம் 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 சரி.
அதிமுக தலைமையில் தான் தேர்தலை சந்திக்க வேண்டும். இந்த முடிவு எடுத்துட்டாலே உறுதியாக இந்த ஆட்சி மாற்றப்படும்.
ம் இப்போ அதில் வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இருக்காங்களா இல்லையா?
அது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நீங்க முடிவெடுக்கணும், அவங்க தானே கேட்கணும்.
ஆமாம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தானே அவங்க 2 மாதம் முன்னாடி வரைக்கும் இருந்தாங்க.
அதுதான் சார், அவர்களை எல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும்.
ம் சரி.
இது ஜேபி நட்டாவா உள்துறை அமைச்சரா அப்படின்றதெல்லாம் வேற.
ம் சரி. ஓகே ஓகே.
ஆனால் இங்க திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லோரும் ஒற்றுமையுடன் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைக்கணும்ன்றதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
ம் சரி.
அப்படிதான் இப்ப எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது.
Okay okay
இங்க வந்து போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான்.
okay right.
ஆகையினால நண்பர் ஸ்ரீராம் சொன்னது மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் கட்சி தலைவர் தான் போய் பார்க்க முடியும்.
Okay right. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிவை யார் எடுக்கிறாங்கிறது தான் அதில் விஷயம்.
அதிமுக தான் முடிவெடுக்கும், தேசிய கட்சிகள் இங்க இடமில்லை.
திரு ஸ்ரீராம்.
அதே மாதிரி தராசு சியாம் சார் சொன்னாரு டபுள் கேம் ஆடுவாங்கன்னு.
ம் ம் அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா?
மாநில கட்சிகள் சிங்கிள் கேம் தான் ஆடும் சார்.
ம்
மாற்று கருத்து இல்லவே இல்லை சார்.
ம் சரி ஸ்ரீராம்.
என்னதான் 200 வருஷ கட்சி இங்க திமுக தான் முடிவெடுக்குது.
சரி.
என்னதான் மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் அதிமுக தான் முடிவெடுக்கும்.
ம் ம்
அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்ல, ஷாமன் சொல்றது வந்து இரட்டை நிலைப்பாடு தேசிய கட்சிகள் எப்பவும் எடுக்கும், மாநில அரசுகளும் தான் எடுக்கும்.
ம் சரி. ஆ
அல்லது மாநில அரசுகள் அது எடுத்தா அது தவறு இல்லைன்னு சொல்றாரு.
சரி.
மத்திய கட்சி தேசிய கட்சிகள் எடுத்தா மட்டும் தவறுங்கிறார் அண்ணனுடைய பார்வை.
ம் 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 ம்
ஏன்னா அண்ணனே தான் சொன்னாரு, எடப்பாடி அவர்கள் எப்போ வேணாலும் பாஜக ஒரு நிலைமையிலிருந்து கைட்டி விட்டுருவாருன்னு அண்ணன் சொன்னார்.
சரி.
அப்போ அது இல்லையே அண்ணா, 117 சீட்டு 77 அடமானம் வச்சாச்சுண்ணா.
இல்ல, சீட்டு அதிகமா கேட்டா, சீட்டு அதிகமா கேட்டா
காங்கிரஸ் திமுக காங்கிரஸுக்கு 77 அடமானம் வச்சாச்சு.
அதான் தோத்து போச்சே.
அப்போ அவ்வளோ பண்ணியும்
1980
ம்
இங்க இருக்கக்கூடியவர்கள் எந்த கட்சியுமே அதிக சீட்டுகள் கேட்கும், பாஜக கொடுப்பதும் கொடுப்ப எல்லாம் நம்ம ஏன் இங்க உட்காந்து பேசுறோம்?
ம் ம் சரி சரி.
இன்னைக்கு வரைக்கும் விசி கேட்க எவ்வளவு சீட்டு? ரெண்டு சீட்டுக்கு மேல இல்ல.
ம்
இன்னும் 10 எலெக்ஷன் திமுக இருந்தாலும் அந்த கட்சிக்கு 2 சீட்டு தான்.
ம் 2 MP சொல்றீங்க.
2 MP MLA எவ்வளவு கொடுக்க போறாங்க?
2 MP
ஒரு 5 பேர் கொடுப்பாங்களா?
2 எம்பின்னா
4 பேர் கொடுப்பாங்களா?
ஏற்கனவே 6.
அந்த கட்சிகளாம் வளரும் வளராது நமக்கு தெரியாது.
ஏற்கனவே 4 இருக்காங்க சார்.
ஆனா பாஜக வளரும் நினைக்கிற கட்சி, அது எப்படி நீங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கலாம்?
யாரும் அப்படி நினைக்கலையே.
ஆசைப்படுற கட்சி, ஆட்சியில ஆட்சி வரணும்னு நினைக்கிற கட்சி.
ஓகே, அங்கதான் சிக்கல்.
சோ இல்லாத கட்சிகளுக்கு
அதை தான் சொல்றாரு
நீங்க
அதற்கான
பாருங்க,
2026 மந்திரி சபையில இருப்பீங்களா
வாய்ப்புகளும் இல்லாத கட்சிகள் வேணா அப்படி இருக்கலாம்.
அதுதான் சொன்னாரு திரு ஷியாம் சொன்னாரு, ஸ்ரீராம் அவர்களே
ஸ்ரீராம் சார்? 2026 மந்திரி சபையில இடம் பெறணுங்கிறது பாஜக நோக்கமா?
சார் 2020 ரொம்ப நல்ல பாயிண்ட். 2029 சொன்னது இல்ல அதான் சொல்றேன்.
இல்ல 26க்கு அவர் சொல்றாரு. இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாரு, 26ல அமைச்சரவையில் இடம்பெறணும்னு நினைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கிறாரு.
ஆசை இருக்கா இல்லையா? அவ்வளவுதான்,
ஆசை இருக்கா இல்லையா?
அது வந்து பாஜக தேசிய தலைமை சொல்லியிருக்கு, இல்லைன்னு மறுக்கல.
ம்,
அது எப்படி
அவ்வளவுதான், அந்த பாயிண்ட் தான்.
அதை தான் அவர் சொன்னார், அதான் சொன்னார்.
முடியுன்றதை இன்னைக்கே சொல்ல முடியாது. அது ஒன்றும் டிசிஷன் இல்லையே.
ரைட்,
அதிமுக தனிப்பெருமை வந்து அவர்கள் தனியாக இருக்கலாம் என்று நினைக்கலாம்.
அதான் சரி.
அதை நம்ம இன்னைக்கே டிசைட் பண்றோம். அதே மாதிரி ரெண்டு பேரும் 2029 சொன்னது
இல்ல அப்படி ஆசையே படாதீங்கன்றோம்.
ம் ம்
நிச்சயமாக இந்த முறை எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர்ன்றதுல இதுக்கு மேல எக்ஸ்பிளனேஷன் எப்படி வேணும்?
சரி சரி, ஓகே, பார்ப்போம்.
இந்த முறை எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர்.
ரைட் ரைட், பேசலாம் சார். ரொம்ப சுருக்கமாக ஷியாம் சார், என்ன முடிவு வரலான்னு எதிர்பார்க்குறீங்க? கணிக்க முடியுதா ஏதாச்சும்?
முடிவு பெரிய அளவுக்கு கிளாரிட்டியோட வரும்னு நான் நினைக்கலைங்க. இதே மாதிரியான நிலைமை தான் இன்னமும் தொடரும். ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு இதுல அட்வான்டேஜ் இருக்கு.
ஓகே,
ஸோ அப்படியே ஒரு குழம்புன குட்டியாவே அவங்க கொண்டு செலுத்துவாங்க. கடைசி நேரத்தில் நமக்கு அதிகமாக சீட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க.
சரி. இந்த சந்திப்பு ஓகே, சந்திப்புக்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி இன்றைய இரவோ அல்லது நாளை காலை விமான நிலையத்திலேயோ இது பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
அவ்வளவுதான், எல்லா கட்சிகளுக்குள்ள எதிர்பார்ப்பு தான்.
அப்போ என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
அப்ப என்ன உண்மை?
நிகழ்ச்சியில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் மிக்க நன்றி.
கரெக்ட் கரெக்ட் தான்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.